கடவுளே, உலகத்துல என்ன நடக்குது? நிலச்சரிவுன்னு சொல்றான், வெள்ளம் சொல்றான். எப்பப்பப்பா இந்த உலகத்துல வாழ்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல இருக்கே. ராணி, ராணி, தண்ணி அள்ளிட்டு வா ராணி.
எப்ப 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 காலையில விடிஞ்சதுல இருந்து தண்ணி வேணும், டீ வேணும், காபி வேணும், வெண்ணெய் வேணும், டிஃபன் வேணும், உட்கார்ந்த லக்கிலேயே ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்காங்க மனுஷன்.
என்னட்டி ராணி ரொம்ப தான் சலிச்சுக்கிறவ, தண்ணி தானடி கேட்டேன்.
ஆமா, நீங்க உட்கார்ந்த லக்கிலேயே ஆர்டர் போட்டுக்கிட்டே இருப்பீங்க, உங்களுக்கே நான் வேலை பார்த்துக்கிட்டே இருக்க முடியுமா? சரோஜாக்கா வேற இன்னைக்கு வாக்கிங் போகணும், வெள்ளனத்திலேயே எந்திரிச்சு வாடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா உங்களுக்கே பணிவிடை செய்யறதுக்கு இம்புட்டு நேரம் ஆகி போயிருச்சு.
என்னட்டி புதுசா சொல்ற, வாக்கிங் போறியா?
ஆமாங்க, உங்க அம்மா எந்த நேரம் பார்த்தாலும் குந்தாணி குண்டம்மா அப்படின்னு சொல்லி என்னை ஏசிக்கிட்டே இருக்காங்கல்ல. அதான் நேத்து சரோஜா கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கும் சுகர் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதான் நாளைக்கு வாடி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாக்கிங் போலாம்னு சொன்னாங்க.
ஆட்டி ராணி, வாக்கிங் போறதெல்லாம் சரிதாண்டி, அது வெள்ளனத்துல ஆறு மணிக்குள்ள போகணும்.
இங்க பாருங்க, நேத்து முந்தா நேத்துல ஆறு மணிக்கே வாக்கிங் போயிட்டேங்க. ஆனா உங்களுக்கு லீவுன்னு சொல்லி இங்க நட்டு உட்காந்துக்கிட்டு என்னை வேலையா ஏவிக்கிட்டு இருக்கீங்க.
சரிட்டி ராணி, என்கிட்ட உடம்பு குறைஞ்சு ஸ்லிம்மா இருந்தா சரிதேன். நீ போட்டி, இனிமே நான் பாத்துக்கிறேன்.
ஆமா, என்னத்த இனிமே பார்க்க போறீங்க? காலையில இருந்து இட்லி அவி, சாம்பார் வை, மத்தியானம் பொரியல் வைன்னு சொன்னீங்க. எல்லாத்தையுமே செஞ்சு வச்சுட்டேன், எடுத்து போட்டு சாப்பிடுங்க. நான் வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிட்டி சரிட்டி போ. நான் ஒரு நாலு இட்லி தான் கேட்டேன், இவ ரெண்டு சட்டி இட்லி அவிச்சு வச்சுக்கிட்டு என்னமோ உங்களுக்காக செஞ்சேன் உங்களுக்காக செஞ்சேன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கா. நாலு இட்லி நம்மளுக்கு கொடுத்துட்டு மித்த நாற்பது இட்லி இவதான் திங்க போறா. பின்ன உடம்பு கூடாம என்ன செய்யும்?
என்னது சரோஜாக்காவை காணா? நம்மள விட்டுட்டு வாக்கிங் போயிட்டாங்களோ? நம்ம காலையிலேயே எந்திரிச்சு எம்புட்டு வேலை பார்த்தோம். நம்ம உடம்பு குறைக்கணும்னு நினைச்சாத்தே வீட்ல ஒவ்வொருத்தவங்களும் நம்மளுக்கு வேலையா ஏவி கொள்ளுவாங்க. சரோஜாக்கா விட்டுட்டு போயிட்டாங்களே, இனிமே நான் மட்டும் எப்படி தனியா வாக்கிங் போறது? எல்லாம் இந்த மனுஷனாலவே.
என்னட்டி ராணி போன வேகத்துல திரும்பி வந்துட்ட?
எல்லாம் உங்களாலதாங்க. நீங்க தான் ஒவ்வொரு வேலையா ஏவி ஏவி இப்ப பாருங்க சரோஜாக்கா என்னை விட்டுட்டு வாக்கிங் போயிட்டாங்க.
அவங்க போனா என்னடி, நீ தனியா போக வேண்டியதானே?
அங்க நான் சின்னஞ்சிறு வயசுக்குள்ள தனியா நடந்த நாலு பேர் என்னை பார்த்துக்கிட்டே இருப்பாங்கங்க. நான் எப்படிங்க தனியா போறது?
அது சரி, அதான் அவங்க விட்டுட்டு போயிட்டாங்கல்ல, போய் அடுப்படிக்கல வேலையை போய் பாரு, போ போ, நாளைக்கு போய்க்கிறலாம் வாக்கிங்.
ஏங்க அது எப்படிங்க இன்னைக்கு வாக்கிங் போகாம இருக்க முடியும்? இத்தனை நாள் நான் வாக்கிங் போய்கிட்டு இருக்கேன்ல, ஒரு நாள் போகாட்டியும் உடம்பு ஜிவ்வுன்னு ஏறிருங்க.
என்னட்டி ராணி, அப்ப நீனும் போக மாட்ற, இங்க நின்னுக்கிட்டு ஏண்டி என்கிட்ட சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறவ?
ஏங்க இன்னைக்கு உங்களுக்கு லீவு தானுங்க, வீட்டுல சும்மா தானே இருக்கீங்க, என்னோட வாங்குங்க வாக்கிங் போயிட்டு வரலாம்.
நீ தானடி உடம்பு குறைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவ, என்ன எதுக்குடி புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்கிறவ?
ஏங்க நான் வாக்கிங் போய் உடம்ப குறைச்சு சிம்ரன் மாதிரி ஆயிட்டேன்னா நீங்க இப்படியே இருந்தா நல்லா இருக்காதுங்க. நீங்களும் உடம்ப குறைச்சு தனுசு மாதிரி ஆக வேணாமா? அதுக்கு தாங்க கூப்பிடுறேன், வாங்குங்க.
ஐயோ, இவ பண்ற அக்க போற தாங்க முடியலையே. இப்ப என்னடி?
என்னோட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வாக்கிங் மட்டும் வாங்குங்க ப்ளீஸ்ங்க.
சரி வந்து தொலை.
ஏங்க சீக்கிரமா வாங்குங்க, லேட் ஆயிருச்சு. முழுங்க முழுங்க வந்துகிட்டு இருக்க கூடாது. பாருங்க இப்பயே மணி ஆச்சு.
அடியே வாக்கிங் தானடி போறோம், அதுக்கு ஏன்டி இப்படி தலை போற மாதிரி கத்திக்கிட்டே கிடக்குற?
ஏங்க நான் உங்க அம்மாட்ட சபதம் போட்டிருக்கேங்க, வாக்கிங் போய் உடம்ப குறைச்சு சிம்ரன் மாதிரி ஆகி காட்டணும்னு. அதுக்கு தேங்க பறந்துகிட்டு இருக்கேன், சீக்கிரம் வாங்குங்க. எம்புட்டு தூரம் நடந்து வர்றது. ஏங்க மணி எத்தனைங்க இருக்கும்?
அடியே மணி எத்தனை ஆனா உனக்கு என்ன டீ, வாக்கிங் தானே போறோம், வா போவோம்.
ஏங்க இந்த மரத்துல இருந்து ஒரே ஒரு கையாக்கா பறிச்சு தாங்கங்க.
அடியே இது யாரு விட்டு கொய்யா மரம்னே தெரியல டீ, நீ பாட்டுக்கு பறிக்க சொல்றவ கிளிக்க இழிக்க போறாடி.
அதெல்லாம் யாரும் கிழிக்க மாட்டாங்க. இந்த வழியிலவே நானும் சரோஜாக்காவும் அடிக்கடி வருவோம். இந்த மரத்துலவே கொய்யாக்கா பறிச்சு தின்னுக்கிட்டே போவோங்க, நல்லா இருக்கும். ஒன்னே ஒண்ணு பறிச்சு தாங்களே.
அடியே எட்ட மாட்டேங்குதுடி.
ஐயோ இந்த மனுஷனை வச்சுக்கிட்டு ஐயோ இப்படி இருந்தா வந்துருமாயா கொய்யாக்கா கையில குதிச்சு பறியா. ஆ ஆ அப்படித்தாங்க அப்படித்தாங்க. அந்த கடைக்கு வருங்க, நல்ல பெரிய கொய்யாக்காயா, முத்துன கொய்யாக்காயா, அத பறிங்க, சீக்கிரம் பறிங்க.
இவளோட வாக்கிங் வந்ததுக்கு மரத்துல தொங்க விட்டு விட்டாளே, எங்கிட்ட கிடக்கு கொய்யாக்கா?
யோ மனுஷா, அந்த தானே கிடக்கு, பறியா சீக்கிரம். ஆ ஆ அப்படித்தாங்க அப்படித்தாங்க, பறிச்சு போடுங்க போடுங்க.
எவன்டா அது ஊரா விட்டு கொய்யா மரத்துல கொய்யாக்கா பறிக்கிறது?
யோ மனுஷா சீக்கிரமா இறங்கி வாயா, மரத்தோட சொந்தக்காரன் கத்திக்கிட்டு கிடக்க.
அடியே அடியே மரத்துல இப்படி தொங்க விட்டுட்டு ஓடுறியடி, காப்பாத்துடி காப்பாத்துடி.
யோ மனுஷா மரத்திலேயே தொங்கிக்கிட்டு இருக்காம சீக்கிரம் வாயா, மரத்தோட சொந்தக்காரன் வந்து பூசியை போட்டு போறேன்.
இளங்காத்து வீசுதே எச போல பேசுதே, இளங்காத்து வீசுதே எச போல வீசுதே, வளையாத மூங்கிலில் ராகம் வளைஞ்சு ஓடுதே, மேகம் முழிச்சு கேக்குதே, கரும்பாற மனசுல மயில் தோகை விரிக்குதே, என் பாட்டை ரசிக்குதே, மழை காத்தும் வீசுதே.
ஏய் எப்பா செத்த வாய மூடிக்கிட்டு இருடி. வீட்டுக்குள்ள கரண்ட் இல்லைன்னு இந்த மரத்தடியில வந்து உட்கார்ந்தா நீ ஏன்டி இப்படி காவு காவுன்னு கத்துற? தலை வலிக்குதுடி, செத்த அமைதியா இரு.
ஏன் ராணி அக்கா இப்படி சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தா போர் அடிக்குதுல, அதான் உனக்கு என்டர்டைன்மெண்ட்டுக்காக நான் பாட்டு பாடினேன். வேணும்னா நீ பாட்டு பாடு, நாங்க ரசிக்கிறோம்.
அடி போட்டி சின்ன பொண்ணு, நானே பாத்திரம் விளக்காம கிடக்கு, துணி துவைக்க முடியாம கிடக்கு, கரண்ட்டுக்காரன் இப்படி வெள்ளனத்திலே அமர்த்திட்டானேன்னு நானே கோவத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இவ என்னமோ பாட்டை பாடு டான்ஸ் ஆடுன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறவ. ராணி அக்கா தான் கரண்ட் இன்னைக்கு போயிரும்னு நேத்தே மெசேஜ் எல்லாம் வந்துருச்சுல, நீ மெசேஜ் பார்க்கலையாக்கு? இல்லட்டி வசந்தி, பிள்ளைங்க எங்க செல்ல என் கையில கொடுத்துச்சுக, அதுக வச்சுக்கிட்டு தானே ஆட்டம் போட்டுச்சுக. நான் பார்க்கல வசந்தி, இல்லைன்னா வெள்ளனத்திலேயே வேலையை முடிச்சிருப்பனே.
ஏ எப்பா வீட்டுல இருந்தா தான் புழுக்கம் தாங்க முடியலன்னு இந்த மரத்தடிக்கு வந்தா இங்கேயும் ஒரு இலை ஆடலையே, வேர்த்து வேர்த்து ஊத்திக்கிட்டு கிடக்கு. சீ.
ஏட்டி சின்ன பொண்ணு, நம்ம வாழ்க்கை தெரு தெருவா வீடு வீடா உட்காந்து பேசி பேசி இப்படியே போய்கிட்டு இருக்கு. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போய்கிட்டு இருக்குன்னு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுடி.
ஆமா ராணி அக்கா, நீ சொல்றதும் சரிதே. இந்த கரண்ட்காரன் காலையில ஒன்பது மணிக்கு தான் கரண்ட் அமத்தணும்னு ஏதாவது சட்டம் இருக்கா? ஏன் ஒரு பன்னெண்டு மணிக்கு அமத்த வேண்டியதானே? செத்த நேரம் ரெஸ்ட் எடுத்திருந்திருப்பேன் நானு.
அடியே நானே காலமும் நேரமும் இப்படி நிக்காம ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவளுக்கு என்னமோ கரண்ட பன்னெண்டு மணிக்கு அமத்தலேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு கிடக்கா. அட போட்டி. ஆமா ராணியக்கா, நீ சொல்றதும் சரிதே. முன்னாடிலாம் நூறு நாள் வேலை ரெண்டு வாரத்துக்கு ஒரு தாட்டி ஒரு வாரத்துக்கு ஒரு தாட்டி இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வாட்டுக்கு நூறு நாள் வேலைக்கு போனோமா, காசை வாங்கினோமா, செத்த வேலையை பார்த்தோமா, ரெஸ்ட் எடுத்தோமா, வீட்டுக்கு வந்தோமான்னு இருந்தோம். இப்ப பாரு, வேலையும் இல்ல வெட்டியும் இல்லாம இப்படி மரத்தடியில உட்காந்து வெட்டி கதை பேச வேண்டிய நிலைமை ஆயிப்போச்சு. பிள்ளைங்க கேட்கற தின்பண்டத்தை கூட வாங்கி கொடுக்க முடியாத நிலைமையா இருக்குக்கா. ஆமாண்டி வசந்தி, இந்த புல்லுக்காடுக ரோட்ல போற ஒன்னையும் விட மாட்டேங்குதுங்க. அம்மா அதை வாங்கிட்டா இதை வாங்கிட்டான்னு போட்டு இமிசப்படுத்துதுங்க. என் வீட்டுக்காரரு வாரத்துக்கு இருநூறு முந்நூறு ரூபா கொடுக்குறாரு, அதை வச்சுக்கிட்டு ஓட்ட முடியுமா? இதுகளுக்கு தீனி வாங்கி கொடுத்தே அது கரைஞ்சு போயிரும் போல இருக்கு. என்னத்த சொல்ல, இந்த நூறு நாள் வேலை இருந்ததாவது எதையாச்சும் சமாளிக்கலாம். வெளியில சொன்னா வெக்க முடி வசந்தி, பால்காருக்கு இன்னும் நாங்க காசு கொடுக்கல. அப்புறம் எப்படி டீ காப்பில போட்டு குடிக்கிற? என்னத்த சொல்ல, வர காப்பியை போட்டு தாண்டி குடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆமாங்கட்டி, நூறு நாள் வேலை இல்லாதது ரொம்ப சிறையா இருக்கு. நினைச்சதை வாங்கி திங்க முடியல, நினைச்சதை வாங்கி குடிக்க முடியல. எப்ப எப்ப எப்ப.
ஏன் மொட்டை ஆச்சு, அதான் உங்க மையன் நல்ல வேலைக்கு தானே போறாங்க, அவகிட்ட காசை வாங்கி நல்லதை பலதை வாங்கி திங்க வேண்டியதானே?
ஆமா, ஏமா அப்படியே தூக்கிக்கிட்டு காசை கொடுத்துருவியா? போட்டி அங்கிட்டு. அவன் கொடுத்தாலும் அவ பொண்டாட்டிக்காரி கொடுக்க விட மாட்டா. பாட்டி வளர்ந்தவளை இப்படியே உட்காந்து உட்காந்து நேரம் போய்கிட்டே இருக்கே. நூறு நாள் வேலை கிடைக்கிற வரைக்கும் வேற எங்கேயாவது போய் வேலை பார்க்கலாம்ல. ஆமா மொட்டை ஆச்சி சொல்றதும் சரிதே. சும்மா வெட்டி கதை பேசிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறதுக்கு நாலு லட்ச போய் வேலை பார்த்தாவது ஏதாச்சும் காசு கையில கிடைக்கும்.
ஏன் வசந்தி அக்கா உனக்கு என்னாச்சு திடீர்னு பொறுப்போட பேசிக்கிட்டு இருக்க? ஏன் உங்க வீட்டுல பருப்பு இல்லையாக்கு?
அட போட்டி, பொறுப்பு பருப்புன்னு போட்டுக்கிட்டு உண்மையை தானடி சொல்றேன். இப்படி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேமே, பத்து விசாக்கு லாபம் இருக்கா? இதுவே நாலு லட்ச போய் வேலையை பார்த்தா ஏதாச்சும் பத்து இருபது கையில கிடைக்கும்லடி. அதை வச்சு ஏதாச்சும் குடும்பத்துக்கு செலவு பண்ணிக்கலாம், அதுக்கு தானடி சொல்றேன். ஆமா வசந்தி, நீ சொல்றதும் சரிதே. நம்ம கையில பத்து இருபது இருந்தாத்தே நம்ம வாட்டுக்கு தண்ணியாட்டம் செலவு பண்றான். இல்லைன்னா ஒவ்வொன்றுக்கும் என் வீட்டுக்காரர் புடிச்சு தொங்க வேண்டியதா கிடக்கு. அவர் கையில இருந்து பத்து பைசா கூட கொடுக்க மாட்டாரு வசந்தி. ஏக்கா, உன் வீட்டுக்காரர் மட்டும் இல்லக்கா, உலகத்துல உள்ள எல்லா வீட்டுக்காரமார்களும் இப்படித்தாக்கா இருக்காங்க. காசுன்னு கேட்டா அந்நியனா மாறிடுவாங்க.
வசந்தி அக்கா என்னமோ வேலை கொடுக்குறவே நம்மளுக்கு வேலை வச்சிருக்கேன், சீக்கிரமா வந்து வேலையில ஜாயின் பண்ணிக்கிறீங்கன்னு சொன்ன மாதிரில பேசிக்கிட்டு இருக்க. ஊர் உலகத்துல நல்லா படிச்சவங்களுக்கா வேலை கிடைக்காம திண்டாடிக்கிட்டு கிடக்காங்க. நம்ம அஞ்சாவது கூட படிக்கல, நம்ம வேலை கேட்டு போனா கொடுப்பாங்களா?
சின்ன பொண்ணு, நம்ம என்ன பெரிய பெரிய ஆபீஸ்லயும் பெரிய பெரிய கம்பெனிலையும் போய்மா வேலையை கேட்க போறோம்? ஏதாச்சும் பெட்டி கடை, ஒரு சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரி இடத்துல போய் வேலை கேட்ப முடி. ஒரு துடைக்கிற வேலை, கூட்டுற வேலை, தொளிக்கிற வேலை கொடுக்க மாட்டாங்களா? வசந்தி அக்கா சொல்றது நல்ல யோசனையா தான் சின்ன பொண்ணு இருக்கு. வெட்டி கதை பேசுறதுக்கு பதிலா ஏதாச்சும் வேலை பார்க்கலாம்ல. ஆமாங்கட்டி, ஏதாச்சும் வேலைக்கு போக முடி. வேலைக்கு போனாத்தே பத்து இருபது கையில நிக்கும்.
ஏ அக்கா, வேலைக்கு போனா நம்மளை போட்டு இமுசப்படுத்துவாங்கக்கா. அந்த வேலை பாரு, இந்த வேலை பாரு, டீயை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, தோட அப்படின்னு சொல்லிட்டு வேலையா எவிக்கிட்டு இருப்பாங்கக்கா. நம்மளுக்கெல்லாம் நூறு நாள் வேலைதான் சரி. ஒன்பது மணிக்கு நூறு நாள் வேலைக்கு போனோமா, ரெண்டு மூணு வேலையை பார்த்தோமா, மரத்தடியை பார்த்து உக்காந்து கதை அடிச்சோமா, செத்த படுத்தமா, மூணு மணிக்கு வாக்குல வீட்டுக்கு வந்தோமா அப்படின்னு இருக்கலாம்க்கா.
பாட்டி, எனக்கு நூறு நாள் வேலை தாண்டி ரொம்ப பிடிக்கும். ஆனா இப்பதான் நூறு நாள் வேலை இப்ப நம்மளுக்கு கிடைக்கல. அது வரைக்கும் நம்ம நேரத்தையும் காலத்தையும் போக்காம ஏதாச்சும் வேலை பார்க்கலாம்லடி, அதுதாண்டி சொல்றோம்.
உங்களோட சேர்ந்த கடுமையா உழைக்க விட்டு என் நிறத்தை மாத்தி வேலைக்காரியா மாத்திருவிய உழையக்கா.
பாட்டி நட்ட கீடா வளர்ந்த மாடு மாதிரி இருக்கீங்க. வேலை செஞ்சா தாண்டி நல்லா உடல் ஆரோக்கியமா இருக்கு. தின்னுட்டு தின்னுட்டு இப்படி உட்கார்ந்திருந்தா உடம்பு தான் பெருக்கும். ராணியக்கா, சின்ன பொண்ணு வரலைன்னா என்ன, அவங்க வீட்டுக்காரர் நல்லா சம்பாதிக்கிறாரு, அதனாலதான் வரமாட்டேன்னு சொல்றா போல இருக்கு. நம்ம எதுக்குக்கா நேரத்தையும் காலத்தையும் போக்கணும்? நம்ம வாக்கா போய் நாலுக்குள்ள வேலை கேட்போம். ஆ சரி டி வசந்தி. இந்த நட்ட மாடு நல்லா தின்னுட்டு தின்னுட்டு புரணி பேசுறதுக்கு தான் லாய்க்கு, வேலை வெட்டி செய்யறதுக்கு லாய்க்கு கிடையாது. வாங்கடி நம்ம போவோம்.
ஏ எப்பா, என்ன இப்படி வேலை செய்யறதுக்கு மும்முரமா இருக்கீங்க? இந்த தெருவுல உங்களை விட்டா எனக்கு யாரு இருக்கா? உங்களோட தானே பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் எப்படி மொட்டு மொட்டுன்னு இருக்கிறது? உங்களுக்காக நானும் வேலைக்கு வாரேன்.
சரி வாங்க, அப்படியே கடத்தருக்குள்ள போய் வேலை வெட்டி இருக்கான்னு கேட்டுட்டு வருவோம்.